Welcome back. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு புது வீடியோட உங்களை பார்க்குறது சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கேரளாவில் இருக்கிற ஆலப்புழாவில் தான் விசிட் பண்ண போகிறோம். ஸோ ஆலப்புழா பற்றி சொல்லணுன்னா ஒரு சூப்பரான ஒரு நேச்சர் நிறைஞ்ச ஒரு பிளேஸு. அங்கே வந்துட்டு காயல், ஆறு, கடற்கரை ஓரமாக இருக்கிறதுனால பீச்சஸ்ஸு, அந்த மாதிரி ஒரு இருக்கிற ஒரு சூப்பரான பிளேஸு, ஒரு ஃபேமிலி ஸ்பாட். இங்கே வந்துட்டு ஃபேமஸான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற ஹவுஸ் போட்டு, ஷிங்காரா போட், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதிக பேர் விசிட் பண்ணுறது வந்துட்டு ஹவுஸ் போட் தான். நல்ல ஒரு ட்ராவல் அனுபவம் கிடைக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷிங்காரா போட்டு, அது ஒரு 2 பேர் 3 பேர் கப்புள்ஸாக போகிறவங்களுக்காக ஒரு நல்ல ஒரு சின்னதாக இருக்கிற ஒரு போட்டு தான் இந்த ஷிங்காரா போட். ஸோ வாங்க, இந்த வீடியோவில் நான் அதெல்லாம் பற்றி எடுத்திருக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இங்கே எங்கே ரூம் எடுத்திருந்தேன் அப்படின்னா, மெராரி பீச் அப்படின்ற இடத்துக்கு பக்கத்தில் தான் ஒரு ஹோம் ஸ்டேயில் தான் ரூம் எடுத்திருந்தேன். நான் எடுத்திருந்த ரூம் வந்து டார்மெண்ட்ரி. பர் நைட்டுக்கு வந்துட்டு 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்கிற ஒரு நல்ல ஒரு இடத்துல தான் எடுத்திருந்தேன். அது பீச் ஓரத்தில். அந்த ஹோம் ஸ்டேயோட நேம் வந்துட்டு மெராரி ப்ளூ பீச் ஹோம் ஸ்டேயில் தான் எடுத்திருந்தேன். ஸோ நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். அந்த மாதிரி நிறைய ஹோம் ஸ்டேஸ் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு ரூம் கிடைக்கிறதுல கஷ்டம்லாம் இல்லை. நிறைய இந்த மாதிரி ஹோம் ஸ்டே, ரிசார்ட்டெல்லாம் வந்துட்டு அஃபோர்டபுள் காஸ்ட்லேயே இருக்குது. ஃபேமிலியாகவே போய் தங்குற மாதிரியே தான் இருக்குது. ஸோ வந்துட்டு நான் எடுத்திருந்த ரூம் எடுத்திருந்த இடத்துல இருந்துட்டு ஆலப்புழாக்கு வந்துட்டு 20 கிலோமீட்டர். ஸோ பஸ்ஸு அந்த மாதிரி இருக்குது. ஓன் வெஹிக்கிளில் போனால் இன்னும் நல்லாயிருக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு.
நான் போன டைமில் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை காலத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஏரியாவுக்கு வர்றது வந்துட்டு ஒரு சூப்பராக இருக்கிறது தான். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆறுகள் நிறைய தண்ணி தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறதுல கூட இந்த சம்மர் டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஓட மாதிரி கொஞ்சோண்டு தண்ணி போகும். இது மழை காலனால நல்லா நிறைய தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே பச்சை பசேல்னு பார்க்குற வரைக்குமே நல்லா நேச்சுரல் ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் ரூம்லேருந்து கிளம்பி ஆலப்புழாக்கு அங்கே பஸ்ஸு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ப்ரைவேட் பஸ் இருக்கும் அந்த ரூட்டில். ஸோ அங்கேருந்து நம்ம எடுத்தோம்னா ஒரு 13 ருபீஸ் டிக்கெட் தான். ஸ்ட்ரைட்டாக ஆலப்புழா பஸ் ஸ்டாண்டில் போய் இறக்கி விட்ருவாங்க. ஸோ அங்கேருந்து நீங்கள் ரொம்ப அதுக்கப்புறம் ரொம்ப ட்ராவல் பண்ணணும்லாம் கிடையாது, எல்லாமே பக்கத்தில் தான் இருக்கும். போட் ஹவுஸ் சரி, சிங்காரா போட் ஹவுஸும் சரி, எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது.
ஸோ இப்போ நம்ம கிளம்பி ரூம்லேருந்து ஷிங்காரா போட்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த வாட்டர் வேயில் தான் இந்த ஷிங்காரா போட்ஸ் எல்லாம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன போட்னால இந்த ரூட்டு இந்த ஏரியாவில் ஸ்டாப்பிங் இருக்குது, இந்த ரூட்டை யூஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது தான் அந்த ஷிங்காரா போட்ஸ் அப்படின்றது. ஸோ இந்த லைன் போய் பெரிய காயிலில் ஜாயின் பண்ணோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹவுஸ் போட்டில் ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் சாப்பிட்டுட்டு மற்ற இடத்த போய் நம்ம விசிட் பண்ணலாம்.